நீலோபா பக்தர் கதை. பிம்பளம் என்பது ஒரு அழகிய செல்வம் கொளிக்கும் நகரம். இந்த நகரிலே நீலோபா என்ற ஒரு பக்தர் வசித்து வந்தார். அவர் எப்பொழுதும் ஸ்ரீமன் நாராயணனை பூஜிப்பதில் சிரத்தை உள்ளவராகவும் தன்னலமற்றவராகவும் இருந்தார். தினமும் உஞ்சவிருத்தி செய்து அதில் கிடைப்பதை அடியவருக்கு இட்டு எஞ்சியதை தாம் உண்பார். இவருக்கு ஒரே ஒரு மகள். அவள் விவாகத்திற்கு உரிய பருவத்தில் இருந்தாள். இவர் மனைவியோ நாள்தோறும் அதே கவலையால் வாடி, நாமோ பரம ஏழைகள், கையிலோ ஒரு செப்பும் சல்லியும் இல்லை, பெண்ணோ வளர்ந்து நிற்கிறாள், நம் உறவினர்களோ ஏழ்மை காரணமாக நம்மை மதிப்பதில்லை. இந்த நிலையில் நீரும் முயற்சி செய்யாமல் இருந்தால் விவாகம் எப்படித்தான் நடைபெறும்?